அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்ப நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். காடையும் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஈத் டே தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங்லேருந்து என்னோடய ஒர்க் நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிளாங்கெட்லாம் வாஷ் பண்ணுற ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதை நான் மார்னிங்கே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் நைட்டு வந்துட்டு சப்பாத்தி போட்டிருந்தேன். ஸோ அந்த சப்பாத்திலாம் நிறைய கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் மில்க்கும் சுகரும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டா அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் வந்து அம்மா வந்துட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதுதான் நான் இன்றைக்கி வந்து செஞ்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதுதான் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும். கிட்ஸுக்கு வந்து அவ்வளோவா இது பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நூடுல்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ மதியம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மோர் குழம்பும் அப்புறம் இந்த கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். சிம்பிள் மெனு தான். ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் then நான் வந்துட்டு அல்வா பண்ணியிருந்தேன். நல்லா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதை என்ன பண்ணுறேன்னா இப்போ ஃப்ரீசரில் போட வேண்டிய நாள் வந்தாச்சு. ஏன்னா இது வந்து நம்ம சீக்கிரமாக வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு சின்ன குவான்டிட்டி மட்டும் ஒரு சின்ன கண்டெய்னரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி அந்த பெரிய கண்டெய்னர் இருக்கு இல்லையா, ஸோ அதை தூக்கி நான் ஃப்ரீசரில் போட போகிறேன். ஸோ அந்த ஒர்க் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீன்வைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு வந்து காலி ஆயிடுச்சு, இட்லி தோசை பேட்டர். ஸோ அதுக்கு வந்து நான் ரைஸ் வந்து உளுந்து இதெல்லாம் வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஈதுக்கு அப்புறம் வந்துட்டு ஃபுல் ஹவுஸை வந்து வாஷ் பண்ணி ஒன் மந்த்து கிட்ட ஆயிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கான அந்த ஃபெசிலிட்டி இருக்காது, தண்ணி வந்து சீக்கிரமாக போகாது. பட் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து கட்டியிருக்கிறதுனால ஈஸியாக நம்ம கழுவி விட்டால் தண்ணி வந்து ஈஸியாக நமக்கு வந்து ட்ரைன் ஆகிடும், போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு எப்பயுமே மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நான் வந்து ஃபுல் ஹவுஸையும் வந்து இந்த மாதிரி தொடப்பம் வச்சு தேய்ச்சி கழுவி விட்டால் தான் அது வந்து எனக்கு என்னமோ கழுவி விட்டு அந்த ஒரு ஃபீல் வரும். மாப் போடுறதுனால அவ்வளோவா எனக்கு அந்த ஒரு திருப்தியே இருக்காது. தினமும் மாப் போட்டாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டாலுமே அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஃபுல் திருப்தி ஆகாது. ஸோ கழுவி விட்டால் தான் நமக்கு மனசு வந்து திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி நௌரினும் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் தலைக்கு வந்து பால் சாம்பிராணிலாம் போட்டு விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி பேனிக்கான சுச்சுவேஷனில் இதெல்லாம் அதிகமாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் then இது வந்து பார்த்திங்கன்னா நௌரினே வந்துட்டு அது என்னமோ ஃபைவ் மினிட்ஸ் கிராஃப்ட் அது இதுன்னு உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அதில் அவங்களே வந்து பார்த்துட்டு தலை குளிச்சா இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நான் திருப்பியும் வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பேக் டு கிச்சன். ஸோ லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக மோர் குழம்பு கருணக்கிழங்கு ஃப்ரை சொன்னேன் இல்லையா, ஸோ அது கருணக்கிழங்குலாம் வந்து க்ளீன் பண்ண வந்துட்டேன். கருணக்கிழங்கு ரொம்ப மெலிசாக சிப்ஸ் மாதிரி பண்ண போகிறது கிடையாது. ஸோ கொஞ்சம் நல்லா உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாக வர்ற மாதிரி தான் ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் வந்து கருணக்கிழங்கை கொஞ்சம் தடியாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அதாவது த்ரீ ஃபோர்த் அளவு அது கு வெந்துட்டதுக்கப்புறம் அதை வடித்து எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் செஞ்ச வத்த குழம்பு. ஸோ அது கொஞ்சம் மீதி இருக்குது. ஸோ அதையும் மோர் குழம்பு வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருந்தேன். கருணக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சைடில் அவங்க கேமரா கொண்டு போய் வச்சுட்டு இல்லாத ஆட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் கொஞ்ச நேரம்.
Two minutes vlog. Today we gonna do is okay. This and put and like this. So cute. We wrap up and and just take them.
So நானும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் கொஞ்ச நேரம் போய் உட்காந்து மொபைல் பார்க்குறது இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு திருப்பியும் மோர் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கிச்சனுக்குள்ளே. அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பத்த தேங்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், இதை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா அடித்து அதை எடுத்துகிட்டு வந்து ஓரமாக வச்சுக்கலாம். மீன்வைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு உடனே தயிர் ஊற்றாதீங்க. தயிர் ஊற்றின உடனே என்ன ஆகிடும்னா கேர்டல் ஆகிடும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, லைட்டாக எல்லோயிஷாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தயிரை நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்ற போகிறேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இஞ்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இஞ்சியை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இஞ்சி எதுக்கு சேர்த்தேன் அப்படின்னா, இப்போ இருக்க அந்த பேனிக்கான சுச்சுவேஷனில் பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக நம்ம வந்துட்டு செய்யக்கூடிய அந்த குழம்பு, ரசம் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப ஹெல்தி. ஸோ வெறும்னா பூண்டு இஞ்சிலாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிற சமையலில் வந்து கலந்துட்டோம்னா தெரியாது, உள்ளேயும் போயிடும், கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. ஸோ வந்து நான் வந்துட்டு உப்பும் போட்டாச்சு. இப்போ இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு கலந்துட்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இது லைட்டாக அப்படி நுர பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது மோர் குழம்பு. ஸோ இப்படி தான் நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து மோர் குழம்பு இந்த ஸ்டைலில் தான் பண்ணுவோம். மீன் வாயில்ஸ் வந்து Nouree என்ன செய்கிற பாருங்கள்.
மாங்காய் மாங்காய் கம்மியாக தான் வந்து இந்த ஸ்பூன்.
ம்.
போதும் போதும், எவ்வளோ?
ம்.
அப்புறம் வயிறு வலி வரும். இவ்வளோவா சாப்பிடுவாங்க? அது பிக்கல் மாதிரி சாப்பிடணும் கொஞ்சம் கொஞ்சமா.
யாரு? ஆ, சரி, சரி. ம்.
அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு அதில் மசாலா போட்டு வச்சிடலாம். இது வந்து நல்லா த்ரீ ஃபோர்த் குக்கான கருணக்கிழங்கு. இதில் வந்து சிம்பிள் மசாலாஸ் தான். மஞ்சள் பொடி வந்து நம்ம போட்டு குக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் மஞ்சள் பொடி நான் ஆட் பண்ணலை. மிளகாய் பொடியும் தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் அரைக்கிறோம் இல்லையா, ஸோ அதில் மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைப்போம். ஸோ அது உப்பு, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அப்பளம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு அண்ட் then நான் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நான் கருணக்கிழங்கையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணும் போது எப்படி இருக்கும்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். என்ன சொல்கிறது, நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மோர் குழம்பு, ரசம், அப்புறம் இந்த வத்த குழம்புக்கெலாம் வந்துட்டு இந்த வாழைக்காய் ஃப்ரை, கருணக்கிழங்கு ஃப்ரைலாம் அந்த காம்பினேஷன் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லன்ச் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய ப்ரேயரை முடிச்சுட்டு திருப்பி வந்தாச்சு. இப்போ மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே உட்காந்து சாப்பிட்டுறோம் நாங்கள். ஸோ ஹாலுக்கு போகிறதே கிடையாது. கிச்சன்லேயே வந்துட்டு அப்படியே உட்காந்து நாலு பேரும் சாப்பிட்டுட்டு அப் அங்கேயே வந்து வேலையை முடிச்சிடுறோம். ஸோ அப்படி தான் வந்துட்டு ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து கிச்சன்லேயே உட்காந்து சாப்பிட்டோம்.
லன்ச்லாம் முடித்த உடனே அப்புறம் எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிட்டு இருந்தேன். அண்ட் then sink வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிடுச்சு. ஸோ இப்போ என்னால் பாத்திரம் <laughs> க்ளீன் பண்ண முடியாது. சாப்பிட்ட உடனே நமக்குலாம் உடம்பு வேலையே செய்யாது. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போய் மொபைல் பார்க்குறது, தென் வந்துட்டு ஏதாவது பசங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்டே நான் திருப்பி கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஏன்னா வந்துட்டு நான் தோசை இட்லி பேட்டர் வந்து காலி ஆகிடுச்சு, நான் அரிசி ஊற போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. ஸோ அதை அரைச்சிட்டா நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அரைக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன் கிச்சனுக்கு திருப்பியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடாக வந்து இஞ்சி டீ குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் பால் இல்லாமல் பிளாக் டீ தான் போட்டேன் நான். ஸோ போட்டு ஈவினிங் வந்து உட்காந்து பால்கனியில் உட்காந்து, பால்கனின்னு தனியாக இல்லை, எனக்கு கிச்சன் தான் பால்கனி, பால்கனி தான் கிச்சன், அந்த மாதிரி. ஸோ கிச்சன்லேயே பெரிய விண்டோ இருக்கும். ஸோ அங்கேயே ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். இப்படி வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி அதை கொஞ்சம் போய் ஷூட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சு முடிச்சுட்டு நான் வந்து டெரஸ் கொஞ்சம் நேரம் போயிட்டு வந்தேன். நான் வந்து மேலே போயிட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே கீழே வந்து பார்த்தா என்ன வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
யாரெல்லாம் சின்ன வயசில் இந்த வேலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஷே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானுமே இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ தோசை மாவு வந்து அதை அரைச்சி முடித்த உடனே உடனே எடுத்து சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசி வந்து ஊற வைப்பாங்க இல்லையா, சாப்பாடுக்கு நம்ம ஊற வைப்போம் இல்லையா, ஸோ அது நல்லா ஊறிடுச்சுன்னா கூட எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் மேலே போயிட்டு வர்றதுக்குள்ளே. அண்ட் then வந்துட்டு நான் வந்துட்டு மாவெல்லாம் எடுத்து அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். சின்ன பாக்ஸ் வந்து கீழே வந்து என்னோடய இன்லா கிட்ட கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பெரிய பாக்ஸ் நான் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மஹரிப்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெல்ஜியம் வேஃபிள்ஸ் பண்ணலாம். அது வந்து எனக்கு வந்து ரெட் வெல்வெட் வேஃபிள்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ மால் போனால் ட்ரை பண்ணாமல் அதை வாங்கி சாப்பிடாம வரவே மாட்டேன். ஸோ அதை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இல்லை. ஒரு முட்டை ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவு வந்துட்டு மோர், நல்லா புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் வெல்வெட் எசன்ஸ், அந்த ரெட் வெல்வெட்டோட ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக கொஞ்சம். அதுக்கப்புறம் அரை கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு மைதா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கோகோ பவு பவுடரு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். அடித்து முடித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ரெட் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நார்மல் இந்த சாக்லேட் கேக்லாம் பேட்டர் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அதே மாதிரி தான் பேன் கேக் பேட்டர் அந்த மாதிரி, பட் பட்டர் மில்க் மட்டும் சேர்க்கணும், அவ்வளவுதான். ஸோ சூப்பராக வந்து நம்ம பேட்டர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து வேஃபிள்ஸ் மிஷின் வச்சு நம்ம வேஃபிள் வந்து எடுத்து ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். நான் வந்துட்டு க்ரீம் சீஸ் வைப்பாங்க சென்டரில் ஃபில்லிங்க்கு. நான் வந்து க்ரீம் சீஸ் வைக்கலை, ஏன்னா கிட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க, அந்த சீஸ் ஃப்ளேவர் அவங்களுக்கு பிடிக்காததுனால வெறும் ஒயிட் சாக்லேட் மட்டும் வச்சு அவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து அது ஒரு ஸ்நாக் மாதிரியும் இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள் தான். கண்டிப்பாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சிடலாம். என்ன ஃபுட் கலர் மட்டும் தேவைப்படும். ஃபுட் கலர் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம நார்மல் வேஃபிள் கூட பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் then மீன்வைல்ஸ் நான் வந்து ஒயிட் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு கப்பு மாவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எட்டு வேஃபிள்ஸ் கிடச்சிச்சு. ஸோ வேஃபிள் மிஷின் வந்து ஷேப்லேயும் சரி அளவுலேயும் சரி மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம பெருசாகவோ சின்னதாகவோ நம்ம வந்துட்டு கிடைக்கும். இப்போ வந்து சென்டரில் நான் ஒயிட் சாக்லேட் வச்சுட்டேன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஈவினிங் ஸ்நாக்குக்கு. ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி செய்யலான்னு தான் இருந்தேன். பட்டு கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் பானிபூரியை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். சிம்பிளாக வந்து இந்த மாதிரி வந்துட்டு வேஃபல்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay okay okay.
Okay. Oh. <laughs>
Cream இல்லாமல் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மஹரிப் ப்ரேயர் முடித்த உடனே எனக்கு என்னென்னு தெரியல, திடீர்னு வந்து லெஃப்ட் சைடு கால் வந்து பயங்கர வலி வந்துருச்சு. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் நான் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ஏதாவது ஒரு குருமா குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய Husband கிட்ட சொல்லியிருந்தேன். நான் எந்திரிச்சு வந்து கிச்சனுக்குள்ளே பார்க்கும்போது கொஞ்சம் பாதி கிச்சன் வந்து ரெடியாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க நான் வந்து ஒரு குழம்பு செய்கிறேன், ஒரு சால்னா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அவங்க வந்து என்கிட்ட கொஞ்சம் இந்தந்த இன்க்ரீடியண்ட்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அவங்க கூடயே நின்றுட்டு நான் இதை நான் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறது வந்து கடகடன்னு போகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து நான் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி கட கட கடன்னு எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்காங்க. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ரொம்ப குட்டியாக இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து போட்டிருக்காங்க. அது கூட பேனில் வந்து ஃபஸ்ட்டு சாரி பேனில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துருக்காங்க, வெங்காயம் சேர்த்துருக்காங்க, அப்புறம் பூண்டு இஞ்சியும் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து சாட்டே பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் வெங்காயம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற வரையும் நல்லா சாட்டே பண்ணிக்கிறாங்க. பண்ணதுக்கப்புறம் தேங்காய் ஒரு ரெண்டு பத்த தேங்காவை உள்ளே சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து இது நல்லா கொஞ்சம் வதக்கி அதை ஓரமாக ஆற வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேன் எடுத்திருக்காங்க. அதில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுட்டுறாங்க. விட்டுட்டு இதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு, அதாவது அதில் வந்து ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்க இல்லையா, பட்டை கிராம்பு ஏலக்காய், இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பே லீஃபு போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் உள்ளே சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த வதங்குற டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, வெங்காயம்லாம், ஸோ அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் மட்டன் மசாலா, ஸோ இதெல்லாம் தான் சேர்க்குறாங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்தாங்க. தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு. மட்டன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து சாட்டே பண்ணுறாங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கணும் போல். அதுக்கப்புறம் வெஜ்ஜீஸ், அதாவது நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் இது மூணுத்தையும் தான் வந்துட்டு அவங்க எனக்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி தர சொன்னாங்க. நான் அதை கட் பண்ணி கொடுத்தேன். ஸோ வே உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சது வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஃபைனலாக சேர்க்கறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். மீன்வைல்ஸ் நான் என்ன பண்ணிட்டேன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு பரோட்டா சுட்டுடலாம், இவங்க ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ரோட்டு கடை சால்னா மாதிரி பண்ணுறாங்க, வாசனை வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு நார்மல் சப்பாத்தி டோலையே தான் நான் வந்துட்டு பரோட்டா மாதிரி வந்து செஞ்சேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஒன் மினிட் கிராஃப்டில் இருக்கட்டும், நிறைய அந்த குக்கிங் டிப்ஸ் சேனல்ஸ்லாம் இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதே தான் நானுமே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ நைஃப் வச்சு நல்லா கீறிட்டு பதர் போட்டு வச்சிடுறேன். பதர் போட்டு வைக்கும் போது அது நல்லா நம்ம அந்த ஷேப் கொண்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பேலா வச்சு நம்ம சுட்டோம், திரட்டி நம்ம சுட்டோம்னா பரோட்டா நல்லா வரும். ஸோ இங்கே வெஜ்ஜீஸ்லாம் நல்லா குக் ஆயிருச்சு போல். ஸோ அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்றாங்க. தண்ணியும் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆ சூப்பராக இருந்துச்சு. ஸோ என்ன சொல்கிறது, அந்த பரோட்டாக்கும் அந்த சால்னாக்கும் இப்போயே எனக்கு வந்து அப்படியே டெம்டிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பாயில் பண்ண பொட்டேட்டோவும் அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. நௌரின் தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா. அவங்க டேடி வந்து குக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் இது பண்ணுறேன் நான் அதை பண்ணுறேன் நடுவில் நடுவில் அவங்க கை அதிகமாக வந்திருக்கும், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நானுமே வந்துட்டு பரோட்டா சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் then குழம்பு சூப்பராக கொதிச்சு வாசனை செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரோட்டுக்கடை சால்னான்னு தான் நான் பேர் வச்சுருக்கேன். ஸோ இந்த இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்க எதில் பார்த்தாங்கன்னு தெரில, நானுமே யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வந்துட்டு உப்பு காரம் இதெல்லாம் நான் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போடுங்க, இன்னும் கொஞ்சம் காரம் போடுங்க நான் சொன்னேன். ஏன்னா வந்து அவங்க வந்து அவ்வளோவா வந்து ரெகுலராக குக் பண்ணுற ஆளுங்க கிடையாது இல்லையா. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும், காரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கூட போட சொன்னேன். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்திலாம் சுட ஆரம்பித்தாச்சு. சப்பாத்திலாம் சுட்டு முடித்த உடனே நௌரின் ஒரே வம்பு, வாங்க டெரஸ்க்கு போய் சாப்பிடலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் லாக்டவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி டின்னர் வந்து நாங்கள் டெரஸ் போய் தான் சாப்பிடுவோம். ஸோ அது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல். ஸோ அதனால் வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் நான் வந்துட்டு சப்பாத்திலாம் போட்டுட்டு இருந்தேன். அது என்னன்னு தெரியல, காலில் வந்து சுளுக்கு மாதிரி பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு சுத்தமாக நிற்கவே முடியலை, அடிக்கடி கொஞ்சம் உட்காந்துக்கிட்டேன். அண்ட் then நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம், சாரி பரோட்டா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நானுமே வந்து அதை வந்துட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து டெரஸ்க்கு போயிட்டு சாப்பிட வேண்டியது தான் வேலை.
மூன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஹாஃப் மூனாக இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் then வந்துட்டு சாப்பிடும் போது வந்துட்டு கிட்ஸ் வந்து மோஸ்ட்டாக அந்த தமிழ் ஃபேரி டைல்ஸ் ஸ்டோரிஸ்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதையுமே நாங்களும் சின்ன குழந்த மாதிரி உட்காந்து பார்த்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் கிச்சன் போயிட்டு ஓரளவுக்கு என்னால் ரொம்ப கிச்சன்லாம் டீப்பாக க்ளீன் பண்ண முடியலை. ஸோ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து தூங்க போயாச்சு. இப்படி தான் இந்த டே போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக அந்த ரோட்டு கடை சால்னா ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளும் இப்படி தான் போய்கிட்டுருக்கோம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ஹெவி ஒர்க்கு அந்த மாதிரி தான் போய்கிட்டுருக்கோம். பட் வந்துட்டு வெளியே போயிட்டு வர்ற ஜென்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் இந்த லாக்டவுன் டேஸ் வந்து. ஸோ கண்டிப்பாக இந்த நிலமை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படி இல்லைன்னா vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.